நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் மூன்று புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து வந்து சேரும். இன்று நீங்கள் எடுத்த காரியம் அனுகூலமாக முடியும். உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய முயற்சி சாதகமாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களால் சிறு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று ஆஞ்சநேயரை வழிபட உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண வரவு கூடும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். உத்திரட்டாதி நட்சத்திரம் தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. ரேவதி நட்சத்திரம் சகோதரர்களால் உங்களுக்கு இன்று சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நன்றி, வணக்கம்.